அரைக்கீரை முளைக்கீரை அதிகமாக இருந்தால் அவற்றை ஆய்ந்து நல்ல வெயிலில் காய வைக்கலாம். கறிவேப்பிலை பொடி போல் உப்பு மிளகு சேர்த்து அரைத்து வைத்து கொள்ளலாம். மற்ற பொடிகளைப் போல் நெய்யுடன் சாதத்தில் கலந்து சாப்பிட சூப்பராக இருக்கும். பஜ்ஜி மாவில் ஒரு கரண்டி எண்ணெயை சூடாக்கி ஊற்றிய பின் மாவு கரைத்து பஜ்ஜி சுட்டால் வாசனையாக இருக்கும். எண்ணெய் குடிக்காது, எண்ணெய் கோர்த்து கொள்ளாது. வாழைக்காயில் சிப்ஸ் செய்யும்போது எண்ணெய் சூடானதும் சீவும் கட்டையை வாணலியின் மேல் பிடித்து வாழைக்காயை சீவவும். இப்படி செய்தால் சிப்ஸ் நமுக்காமல் இருக்கும். பொரித்த சிப்ஸ் வடிதட்டில் போட்டு உப்பு மிளகுத்தூள் தூவி கலந்து விடுங்கள். கடைகளில் வாங்குவதை விட ருசியாக இருக்கும். மேலும் இது போன்ற டிப்ஸ்களுக்கு இணைந்திருங்கள்.